சாம்பியன்ஸ் டிராபி 2025 தொடரின் கடைசி லீக் போட்டியில் இந்திய அணி 249 இன் கீழ் 9 ரன்களை மட்டுமே அடித்த நிலையில் நியூசிலாந்து அணி இறுதியில் 44 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. ஸ்பின்னர்கள் ஆதிக்கம் செலுத்திய இப்போட்டியில் ஹர்திக் பாண்டியா வீழ்த்திய ஒரு விக்கெட்டை தவிர்த்து மற்ற 9 விக்கெட்களையும் ஸ்பின்னர்கள்தான் சாய்த்தார்கள். வருண் சக்கரவர்த்தி 5 விக்கெட்களையும் குல்தீப் யாதவ் 2 விக்கெட்களையும் எடுத்தனர். ரவீந்திர ஜடேஜா மற்றும் அகசர் படேல் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டை எடுத்தனர். ஜடேஜா விக்கெட். இப்போட்டியின் 33வது ஓவரின் போதுதான் ஜடேஜா விக்கெட்டை எடுத்தார். ஜடேஜாவின் பந்தில் ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடி விக்கெட்டை பறிகொடுத்தார். அப்போது LBW appeal செய்த ஜடேஜா பிட்சில் நடுப்பகுதிக்கு சென்று குதித்து குதித்து கத்தினார். இதுதான் தற்போது பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. ஜடேஜாவும் இதனை மனதில் வைத்துதான் பவுலிங் பிட்சில் நடுப்பகுதிக்கு சென்று அவர் குதித்து இருப்பதாக வெளிநாட்டு பத்திரிகையாளர்கள் விமர்சிக்க ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக இதுகுறித்து பேசிய நியூசிலாந்து முன்னாள் வீரர் சைமன் தியோல், ஜடேஜாவின் செயலை பாருங்கள். பவுலிங் பிட்சில் நடுப்பகுதியில் குதித்து மேடு பள்ளங்களை உருவாக்குகிறார். இதனால் பந்து எந்த பக்கம் திரும்பும் என்றே பேட்டர்களுக்கு தெரியாது. வேண்டும் என்றே அவர் அப்படி செய்திருப்பதாக நான் கருதுகிறேன். இதனை ஐசிசி கண்டிக்க வேண்டும். ஜடேஜாவை கண்டிக்கவில்லை என்றால் மற்ற பவுலர்களும் இனி இதனை சர்வசாதாரணமாக செய்வார்கள் எனக் கூறினார். குல்தீப் யாதவ் பந்து வீசிய போதும் ஒருமுறை பவுலிங் பிட்சில் நடுப்பகுதியில் மிதித்தார். அப்போது நடுவர் குல்தீப்பை அழைத்து வார்னிங் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.